Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Amaran an introduction அப்படிங்கிற ஷோ, அதாவது இது வந்து கலைவாணர் அரங்கத்துல வந்து நடந்தது. உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி இங்க காமராஜர் அரங்கத்துல பொதுக்குழுவும் கலைவாணர் அரங்கம் அதுல வந்து Amaran படத்துடைய Amaran an introduction அப்படிங்கிற நிகழ்ச்சி நடந்தது. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan, அந்த படத்துடைய கதாநாயகனாக நடிக்கக்கூடிய Sivakarthikeyan, Sai pallavi, டைரக்டர் Rajkumar periyasamy இவங்க எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து Angelin அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. அதுல அந்த படம் சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள், முகுந்த் வரதராஜன் யாரு, அவருடைய மனைவி, ஸோ அந்த மாதிரி ஓவராலா அந்த படத்தை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஃபேன்ஸுக்கு வந்து ஈஸியா அந்த படத்தோட ரிலேட் பண்ணிக்கிறதுக்கு அந்த படத்தை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு காலையில 10 மணிலேருந்து ராஜ்கமலுடைய யூடியூப் சேனல்ல வந்து வெளிவர போகுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ 10 AM from today 7ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 7 10 AM. ஏன்னா அக்டோபர் 31 படம் வரப்போகுது தீபாவளி அன்னைக்கு. இன்னும் 24 நாள் தான் இருக்கு. இப்பவே இந்த ஆரம்பிச்சாதான் அடுத்து ஆடியோ லான்ச்சு, முதல் சிங்கிள் வந்துருச்சு, அடுத்தடுத்த பாட்டு வரும். மொத்தம் 6 பாட்டோ 7 பாட்டோ இருக்கு. மொத்தம் 5 பாட்டு பிளஸ் 2 பாட்டு வந்து GV Prakash படத்தை பார்த்துட்டு ஆட் பண்ணியிருக்காரு, இதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு. நிச்சயமா இந்த படம் வந்து எல்லாருக்கும் ஒரு பிடித்த படமா இருக்கும். ஆனா முடிவு சோகமா இருக்கும். ஏன்னா முடிவுல வந்து கதாநாயகன் தன்னுடைய உயிரை வந்து நாட்டுக்காக தியாகம் பண்ணி அமரராறது தான் இந்த படத்துடைய கதை, அதான் பயோபிக்கு. ஸோ இந்த 10 மணிலேருந்து Amaran an introduction அப்படிங்கிற நிகழ்ச்சி ராஜ்கமலுடைய யூடியூப் சேனல்ல வரும். இது விஜய் டிவிலையும் இந்த ப்ரோக்ராம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. Jayam Raja, ஜெயம் ரவி இவங்க எல்லாருமே தீவிர உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்ப வந்து Jayam Raja அவர் வந்து அவருடைய மதரோட சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எடிட்டர் மோகனுடைய மனைவி, ஜெயம் ரவி, Jayam Raja இவங்க எல்லாருமே உலகநாயகன் ஃபேன்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ். அதுல எடிட்டர் மோகன் கிட்ட வந்து கமல் சார் வந்து ஜெயம் ரவியை வந்து வெளிநாட்டுல அனுப்பிச்சு நடிப்பு பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு. ஸோ அவர் வெளிநாடு போய் அமெரிக்கால போய் அதற்கான பயிற்சியோட வந்தவர். ஜெயம் ராஜாவை பொறுத்தவரைய சின்ன வயசுல இருந்த தீவிரமான உலகநாயகன் Kamalhaasan ரசிகர். அவர் வந்து விக்ரம் படம், அந்த 1986 வந்த விக்ரம் படம் வந்தப்ப முதல் நாள் முதல் ஷோ பார்த்தாங்கன்னு அடம் பிடிச்சு அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் அவ்வளோ பெரிய கியூ கிருஷ்ணவேணி தேட்டர் டி நகர்ல வந்து ரோட்டெல்லாம் தாண்டி நிக்கிது. அதுல நின்று டிக்கெட் எடுத்து படத்தை பார்த்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு வந்து கமல் சாரோட போட்டோ எடுக்கணும்னு ஆசை. இந்த பேசும் படம் புஷ்பக்கு அதை ஒரு ஏரியா வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருந்தாங்க. ஜெயம் அவங்க இவர் எடிட்டர் மோகன் வந்து படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். அவருக்கு இந்த படம் நல்ல ரிப்போர்ட் வந்தோடனே அவர் இந்த படத்தை வாங்கிட்டாரு. ரிலீஸுக்கு முன்னாடி அவருக்கு தகவல் தெரிஞ்சதுனால ஒரு ஏரியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு.
அப்ப வந்து கமல் சாரை பார்த்து போட்டோ எடுக்கணும்னு இந்த பையன் அடம் பிடிக்கிறான். அவனுக்கு அந்த பையனுக்கு ஒரு 13 வயசு இருக்கும் Jayam Raja க்கு. அப்ப வந்து சத்யா ஷூட்டிங் நடக்குது. கமல் சாரோட கெட்டப்ல மாறி போச்சு. அவர் வந்து மொட்டை அடிச்சு முடி வளர்ந்த மாதிரி ஒரு தாடியோட இருக்காரு. இந்த பையன் போய் போட்டோ எடுக்கிறான் Jayam Raja. எடுத்த உடனே அவனுக்கு என்ன வருத்தம்னா, கமல் சார் நிறைய முடியோட அழகா சூப்பரா இருப்பாரு, அப்ப நான் போட்டோ எடுக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் பின்னாடி அவருடைய ஜெயம் படம் துவக்க விழால அந்த முதல் காட்சியை வந்து துவக்கி வைத்தவரே கமல் தான். ஸோ அந்த பேடை பார்த்து ஜெயம் படத்துடைய முதல் காட்சியை அவர் தான் ஆசீர்வாதம் பண்ணி துவக்கி வச்சாரு. அது அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில எல்லோருமே பெரும்பாலானவர்கள் உலகநாயகன் Kamalhaasan ரசிகராக தான் இருக்காங்க. புகழ்பெற்ற மலையாள நடிகர் M.G.Soman. So MG சோமனை பொறுத்தவரைய உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு நெருங்கிய நண்பர். கதாநாயகனா நடித்தவர் M.G.Soman மலையாள படங்கள்ல. அதுக்கப்புறம் கேரக்டர் ரோலு இந்த மாதிரி மாறி மாறி பல்வேறு விஷயங்கள். அப்படி எப்படி இருந்தாலும் அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட 13 வயது பெரியவர். அப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா எங்க போனாலும் ஒன்னா ஸ்டே பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நட்பு இருந்திருக்கு. அவர் வந்து ஒரு பிக் பிரதர் எனக்கு அப்படின்னு கமல் சார் சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் அவர் ட்ரீட் பண்ணுவார். என்ன என் மேல அவ்வளவு பிரியமா இருப்பாரு, நானும் அவர் மேல பிரியமா இருப்பேன். M.G.Soman அப்படின்னாலே கமல் சாருக்கு ஒரு தனி மரியாதை. அவருடைய 25வது நினைவு நாள், அதாவது அவர் மறைந்து 25 ஆண்டுகள் ஆனப்ப ஒரு பெரிய நிகழ்ச்சியா நடத்தினாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய நினைவு அது வந்து தொடர்ந்து இருக்கணும், அவருடைய புகழை பரப்பணும் அப்படின்னு அவருடைய சந்ததிகள் நினைக்கிறது வழக்கம். ஸோ M.G.Soman foundation அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து சீஃப் கெஸ்டா உலகநாயகன் Kamalhaasan ஐயும் அவருக்கு வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டும் கொடுத்தாங்க. M.G.Soman அவார்டும் கொடுத்தாங்க. 5 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. கமல் என்ன பண்ணாருன்னா அவருடைய சொந்த செலவுல அவரே வந்து ஃபிளைட் புக் பண்ணி அவர் அங்க அட்டன் பண்ணிட்டு அவரே ஹோட்டல்ல சொந்த செலவுல தங்கிட்டு கொடுத்த 5 லட்சம் ரூபா பணத்தையும் அவங்களுக்கே திருப்பி கிஃப்டா கொடுத்துட்டு வந்தாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மரியாதை, அந்த மாதிரியான ஒரு அன்பு வந்து அவருக்கு இருந்ததை வந்து அவருடைய மகன் வந்து ஒரு பேட்டியில சொன்னாரு, இந்த மாதிரியாக கமல் சார் இப்படி பண்ணாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப நடிகரா இயக்குனர், கரெக்ட் இயக்குனர் IV Sasiya அப்படின்னு எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. அப்ப என்னாச்சுன்னா அவருக்கு உடம்பு முடியல அப்படின்னு கமல் சாருக்கு ஃபோன் பண்றாங்க நைட்ல. பணம் வேணுங்கிற மாதிரி, கையில சுத்தமா பணம் இல்லை, பணம் வேணும்னு கேக்குறாங்க. கமல் சார் இமீடியட்டா அங்க அப்ப ராஜ்கமல் ஆபீஸ் இருந்தது கேரளால, அங்க போன் பண்ணி இமீடியட்டா ஏர்லி மார்னிங்கே பணத்தை கொடுக்க சொல்லி அந்த ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த நினைவுகள்லாம் வருது எனக்கு. அதாவது என்ன மாதிரியான ஒரு ஒரு உன்னதமான ஒரு கலைஞனா மட்டும் இல்லாமல் உன்னதனா மனிதனாகவும் இருந்திருக்காரு. இதெல்லாம் எங்கேயுமே அவர் வெளியில சொல்லல, நான் இவருக்கு இவ்வளவு கொடுத்தேன் அவருக்கு இவ்வளவு கொடுத்தேன்லாம். அவங்க யாரு பயனடைந்தவர்களோ அவர்கள் வெளியில சொல்றாங்க. அப்படிதான் நமக்கு தகவலே தெரியுது.
எல்லாரும் அவசரத்தில் இருப்பாங்க. அந்த யோசிக்கும் நேரத்தை வாக்காளனுக்கு கொடுக்க வேண்டும்.
ஏன் ஆட்சி பீடத்தில் அமர்பவனுக்கு கூட யோசிக்கும் நேரம் கொடுக்க வேண்டும். அடுத்த 5 வருஷத்துக்கு இதை செஞ்சாதான் அங்கே வழி விடுவாங்கங்கிற பயம் வேண்டும் அவர்களுக்கு. எந்த ஆட்சியாளரை சொல்றீங்க? எந்த ஆட்சியாளரையும் சொல்கிறேன், இப்பொழுது இருப்பவர்களையும் சொல்லுகிறேன், அப்போது இருந்தவர்களையும் சொல்லுகிறேன், இனி வரப்போபவர்களையும் சொல்லுகிறேன். இது யாருக்கும் விடும் சவால் அல்ல. அரசியல் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்னும் ஆசை, இது சவால் அல்ல. இந்த பீடம் நிரந்தரமாக அமர முடியாத அசௌகரியமான பீடமாகத்தான் இருக்க வேண்டும். இது 5 வருடத்திற்கு ஒரு தடவை பூகம்பத்திற்கு ஆளாக வேண்டும். அடுத்த முறையும் நாம் தான் அந்த ஆளை அங்கே தூக்கி உட்காத்த வைக்கணும். அது நீயாக இருக்கலாம், நானாக இருக்கலாம். அவ்வளோ கிளியரா இருக்கணும் நம்ம. அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது பேங்க் வால்ட்டில், நான் ஹார்வர்டில் பேசும்போது சொன்னதே தான் இங்கே சொல்கிறேன். பேங்க் வால்ட்டில் வச்ச தங்க கட்டி மாதிரி ஒரு 5 வருஷம் கழித்து வந்து திறந்து பார்த்தா அப்படியே கட்டியா இருக்கும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அன்றாடம் நம் உடல் பேணுவதை மாதிரி நம் ஜனநாயகத்தையும் காக்க வேண்டும். அதன் வீரர்கள் அதற்கான சோதனை வந்து கொண்டே இருக்கும்.